Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம நிவின் பயங்கர கோவத்தில் இருக்காங்க காவேரி மேலே, விஜய் மேலே. அதுக்கு மேலே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெர்மிஷன் கேட்குறீங்க, ஆனால் எவ்வளோ பெரிய விஷயத்துக்கு என்கிட்ட பெர்மிஷனே கேட்கல அப்படிங்கிற மாதிரிலாம் ஆவேசப்பட்டு நம்ம நிவின் பேசிக்கிட்டு இருக்காரு. இதை தாண்டி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரியோட கல்யாணத்தில் எப்படி கோவப்பட்டு ஆவேசப்பட்டு நிறைய அடித்தாங்களோ காவேரியோட அம்மா, அதை விட மோசமாக நடந்துக்கிறாங்க. நிவினை வந்து ஒரு நல்ல மனுஷனாக அவங்க இப்போ வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவர் ஏமாத்துக்காரர், பணக்கார வீட்டு பையன் அப்படிங்கிற மாதிரியும், ஏற்கனவே காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி மோசம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவரை பார்க்குறாங்க. பேசிக்காக அவர் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறது இன்னுமே இவங்க யாருமே புரிஞ்சுக்கல குமரனை தவிர. இப்போது அவங்க பொண்ணு எடுத்த முடிவுனால தான் நிவின் இப்படி வந்து மாட்டிக்கிட்டாருங்கிறது கூட யோசிக்காமல், அதை காது கொடுத்து கூட கேட்காம அவங்க கோவப்பட்டு மயங்கி விழுகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணால் அவங்க நெஞ்சு வலி, அவங்களுக்கு மைல்டு அட்டாக் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆல்ரெடி ஒரு அட்டாக் வந்துருந்தது, இது செகண்ட் வாட்டி அப்படிங்கிறதுனால உயிருக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு எல்லாரும் டென்ஷனாக இருக்கிறாங்க. நிவின் வந்து எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்ணிவிட்டு அந்த குடும்பத்து மேலே கேராக இருந்தவர் இப்போ எதையுமே கண்டிக்காமல் ஒரு ஜடம் மாதிரி இருக்கார். கண்டிப்பாக விஜய்க்கு அவர் தான் மிகப்பெரிய ஒரு எதிரியாக வரப்போகிறாரு. சீரியலோட வில்லனாக வர்றதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சீரியல் வரலாற்றிலேயே நம்ம நிவின் தான் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வில்லனாக இருக்க போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். நிவின் மேலே இருக்கிற அந்த பரிதாபத்தினால விஜய் காவேரி எதுவுமே நிவின் கிட்ட இப்போதைக்கு பேசுறதில்ல. அதை வச்சு நிவின் கண்டிப்பாக காவேரியையும் விஜயையும் பழிவாங்க தான் போகிறாரு. Thank you.